வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. காதலர் தினம் பிப்ரவரி 14 என்று இன்றைய நாளில் எந்த பிள்ளைகளும் சொல்லிவிடும். காதல் என்றால் என்ன? காதலர் என்பவர்கள் யார் என்று தெரியாதவர்கள் கூட இதை தெரிந்தோ தெரியாமலோ சொல்லி விடுவார்கள். காதலர் தின பார்ட்டி, கடைகளில் தள்ளுபடி பரிசு மழை, தொலைக்காட்சி சிறப்பு நிகழ்ச்சி என ஒரு கொண்டாட்டமே நடக்கும். காதலர் தினத்திற்கு மட்டுமல்ல, மார்ச் மாதம் 8ஆம் தேதி வரும் மகளிர் தினம், யோகா தினம், எழுத்தறிவு தினம், வனவிலங்கு தினம், நீர் தினம், அன்னையர் தினம், அப்பா தினம், நண்பர்கள் தினம், முதியோர் தினம் என ஆண்டுக்கு ஒரு நாள் அவர்களின் சிறப்பை சொல்லி கொண்டாடும் விதமாக அமைந்து இருப்பது நமக்கு தெரிந்து இருக்கும். அதெல்லாம் சரிங்க ஐயா, இது போல சோதிடர் தினம் என ஒன்று உள்ளதா என்று உங்களுக்கு யோசிக்கத் தோன்றும். அதை சொல்வதற்கு தான் இந்த வார சிந்தனை. பாரம்பரிய சோதிடம், பிருகு ஜோதிடம், நந்தி ஜோதிடம், சார சோதிடம், கைரேகை சோதிடம், எண் கணித சோதிடம், லால் கிதாப் என கிளி முயல் மைனா என எத்தனையோ சோதிட முறைகளை சொல்கிறார்களே. இவை எல்லாம் உண்மையா அல்லது சரியானது தானா? பிழைப்பு கருதி இப்படி செய்கிறார்களா என்று சிலருக்கு ஐயம் வருவது இயல்புதான். கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். பாரம்பரியமாக இருந்து தேயாமல் வளர்ந்து வரும் சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், மாற்று மருத்துவமான அலோபதி மருத்துவம், யுனானி மருத்துவம், அக்கு பிரஷர் மருத்துவம், நேச்சரோபதி, யோக மருத்துவம், பிராணிக் ஹீலிங் இன்னும் பிற என பல மருத்துவ முறைகள் இருக்கின்றனவே. இவைகள் எல்லாம் மக்கள் நலம் வாழ சொல்லப்படுகிறதா அல்லது பிழைப்பு கருதி இருக்கிறதா என்று உங்களுக்குள் கேட்டு பார்த்தால் சோதிடம் பற்றிய உங்கள் ஐயம் நீங்கும். எந்த துறையை சேர்ந்தவர்களும் சோதிடர்களை கண்டால் ஒரு கணம் மனதில் வணங்கி விட்டு தான் செல்வார்கள்.
வெளிப்படையாக இதனை செய்யாவிடினும் மனதிற்குள் செய்வார்கள். இது தான் உண்மை. சரி, இந்த சோதிட தினம் பற்றி சொல்லுங்க என்று கேட்க வருகிறீர்கள், புரிகிறது. சோதிடத்தின் தொடக்கம் பல நூற்றாண்டுகளின் ஆழத்திற்கு செல்கிறது. எனினும் கால சூழலுக்கு ஏற்ப அவை மாற்றமும் பெற்று வருகிறது என்பதை மறுக்க முடியாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு அம்சத்திலும் சோதிடம் இருக்கிறது என வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து சொல்கிறது பால சோதிட வார இதழ். இன்று ஜோதிடம் இல்லாமல் எந்த ஒரு நபரும் தங்கள் வாழ்க்கையை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. யாரோ ஒருவர் ஜாதகத்தை நம்புகிறார், யாரோ தொழில் ரீதியாக ராசி அறிகுறிகளுக்கு ஜோதிட கணிப்புகளை செய்கிறார்கள் என ஒவ்வொருவரும் ஒரு வகையில் ஜோதிடத்தை பின்தொடர்ந்து இருக்கிறார்கள். எங்கோ இருக்கும் ஒரு கிரகம் நம்மை எப்படி பாதிக்கும் என்று சில கருப்பு சட்டைக்காரர்கள் கேட்கிறார்கள். காலில் வலி என்றால் வாயில் மாத்திரை போடுகிறோம். காலுக்கும் வாய்க்கும் 4 அடி தூரம் இருக்கிறதே என்று யோசித்து பார்ப்பதில்லை. அறிவியலார் சொன்னால் நம்புகிறார்கள். சோதிடர்கள் சொன்னால் கேள்வி கேட்கிறார்கள். புயல் வெள்ளம் வரும் என வானிலை அறிக்கை சொல்வதை நம்புகிறார்கள். இதை சோதிடர்கள் முன்கூட்டியே கணித்து பஞ்சாங்க பலனாக சொன்னால் அதை ஏற்க தயங்குகிறார்கள் என்ற இந்த நிலை மாற ஒவ்வொருவரும் ஜோதிட தினத்தை கொண்டாட வேண்டும். உலக ஜோதிட தினம் மார்ச் மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் வசந்த உத்தராயணத்தில் கொண்டாடப்படுகிறது. புரட்டாசி மாதம் வரும் நவராத்திரி போல வசந்த நவராத்திரி என கோடையில் கொண்டாடும் பழக்கம் இந்த சமுதாயத்தில் உண்டு என்பதை பலரும் அறிந்து இருப்பார்கள். அது பற்றி இன்னொரு சந்தர்ப்பத்தில் சிந்திப்போம். இந்த நாட்களில் பகல் மற்றும் இரவு பொழுது ஒரு கால அளவை கொண்டு இருக்கும். இந்த நாட்கள் ஜாதகத்தின் புதிய சுழற்சியின் தொடக்கத்தை குறித்து காட்டுகிறது. அதாவது ராசி வட்டம் மார்ச் மாதத்தில் முதல் அடையாளம் மேஷம் சூரியன் அசுபதி நட்சத்திரத்தில் நுழையும் காலத்தை உலக சோதிட தினமாக கொண்டாடப்படுகிறது என்பதை அறிவார்ந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளும். இது ஒரு சில நாட்கள் முன் அல்லது பின் வரலாம் என்பதால் பொதுவாக ஒவ்வொரு வருடமும் மார்ச் மாதம் 20ஆம் தேதி உலக சோதிட தினமாக கொண்டாடப்படுகிறது.
மனம் வருந்தி நிற்கும் ஒருவரை ஆற்றுப்படுத்தி நல் ஆலோசனை சொல்லும் இந்த சோதிட கலை தொழில் அதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொரு சாதாரண குடி மகனுக்கும் ஒரு ஊன்றுகோல் என்றால் மிகையில்லை. சரி, இந்த சோதிட தினத்தை எப்படி கொண்டாடுவது என்று உங்களுக்கு யோசனை வரலாம். சில கருத்துக்களை சொல்கிறோம். உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் அதை செயல்படுத்துங்கள். சிலர் தொழில் முறை சோதிடராக இருக்கலாம், சிலர் ஆர்வத்தின் அடிப்படையில் சோதிடம் பயின்று சொல்பவராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் உங்களுக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த ஆசானை சந்தித்து வாழ்த்து பெறுங்கள். அவர் நினைவில் வாழ்ந்து கொண்டு இருந்தால் அவர் நினைவாக சில மணி துளிகள் தியானம் செய்யுங்கள். நீங்களே சொந்தமாக புத்தகத்தை பார்த்து சோதிடம் படித்தவர்கள் என்றால் நீங்கள் விரும்பி படித்த சோதிட நூல்களை வைத்து வணங்கி வழிபடுங்கள். டிப்ரேல்லோ சீரோ என்ற எந்த நாட்டு சோதிட அறிஞராக இருந்தாலும் அவர் தம் புத்தகங்களை வைத்து வழிபடலாம். இந்த ஒரு நாள் மட்டுமாவது ஒரு சில மணி நேரத்திற்கு கட்டணமில்லாமல் சோதிட ஆலோசனை சொல்லுங்கள். முன்பதிவு பெறுதல், நேர மேலாண்மை, குறைந்த பட்ச கேள்விகள் என உங்களை சுய மேலாண்மை செய்து கொள்வது உங்கள் பொறுப்பு. சோதிட ஆசிரியராக இருந்தால் மாணவர்களுக்கு ஒரு தேர்வு நடத்துங்கள். ஒரு நிகழ்ச்சி போல நடத்துங்கள். மாணவர்களுக்கு ஆளுமை திறனை வளப்படுத்த ஊக்குவியுங்கள். நாங்கள் சோதிடர்கள் இல்லை, ஆர்வலர்கள் தான் என்றால் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய சோதிடரை சந்தித்து வாழ்த்து பெறுங்கள். குறிப்பாக இந்த ஆண்டு பெண் சோதிடர்களுக்கு வண்ணத்து பூச்சி படம் அல்லது பொருள் என பரிசு கொடுங்கள். அடுத்த சில ஆண்டுகளில் வரக்கூடிய உணவு பிரச்சனைகளுக்கு இது பரிகாரமாக இருக்கும். அப்படி யாரும் இதுவரை இல்லை என்றால் பால சோதிட இதழுக்கு வாழ்த்து சொல்லி ஒரு மின்னஞ்சல் அல்லது மெசேஜ் அனுப்புங்கள். ஒவ்வொரு சோதிடரும் தமது அனுபவம், பயிற்சி மற்றும் உள்ளுணர்வுகளின் வெளிப்பாடு இவைகளை சேர்த்து ஆலோசனை சொல்லும் உளவியலாளர். முடிவெடுக்க துணை நிற்கும் வழிகாட்டி. நன்மையையும் தீமையும் கலந்தது தான் வாழ்க்கை என்பதை எடுத்து சொல்லி பக்குவப்படுத்தும் நல்மேய்ப்பர்.
சோதிட விதிகளை எடுத்து சொல்லி அவரவர் தம் விதிப்பயன் கர்ம வினைகளை சுட்டி காட்டி பிரச்சனைகளை எதிர்கொள்ள ஊக்குவிக்கும் மோடவேட. எந்தவித நிபந்தனையும் இன்றி உங்களுக்கு உதவும் ஆலோசகர் பணத்தை வாங்கி கொண்டு தானே பலன் சொல்கிறார் என்று வாதம் செய்யாமல், பணம் அவர் வாழ்க்கை தேவைக்கு, பலன் உங்கள் வாழ்வியல் முன்னேற்றத்திற்கு என்பதை புரிந்து கொண்டு வாழ்த்துங்கள். நலமாக வாழ அவர்கள் வாழ்த்துவார்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.
அன்பு நேயர்களே, உங்களுக்கு விருப்பமான நிகழ்ச்சிகள் சானல் ஜியில் தினம் ஒளிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எங்களுக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.